1970களிலே அமெரிக்காவிலிருந்து லாரி பிரில்லியன்ட் என்ற ஒரு மருத்துவர் வருகிறார். வாழ்க்கையிலே பல்வேறு சிரமங்கள், தினமுமே வாழ்க்கை போராட்டமா இருக்கே, எனக்கு வெற்றி வராதா அப்படின்னு அவருக்கு ஒரு கவலை. அவருடைய மனைவி சொல்கிறார், அந்த லாரி பிரில்லியன்ட் மருத்துவர் இருக்கிறாரே, அவருடைய மனைவி சொல்கிறார், நாம் நடுத்தர வசதியில் தான் இருக்கிறோம், எனினும் இந்தியாவிற்கு ஒரு பயணம் சென்று வரலாமே அப்படின்னு கேட்கிறார். இந்தியாவிலே நைனிதால் அப்படின்னு ஒரு பகுதி, நெய்னா அப்படின்னா கண்ணுன்னு அர்த்தம். அப்பொழுது உலகத்தில் இருக்கக்கூடிய 51 சக்தி பீடங்களிலே ஒரு பீடம், அதாவது பார்வதி தேவியின் கண் இருக்கக்கூடிய இடம் நைனிதால். சரி, அந்த நைனா தேவியை தரிசனம் செய்துவிட்டு வரலாம் என்று சொல்லி அவர்கள் இருவரும் டார்ஜிலிங், நைனிடால் என்று வருகிறார்கள். அங்கே வரும்பொழுதுதான் அருகிலேயே நீம் கரோலி பாபா அப்படின்னு இருக்கிறார், ஒரு பெரிய மகான். அவரை தரிசனம் செய்துவிட்டு வந்து விடலாம், அவர் ஆஞ்சநேயரின் பக்தர் என்று அவரது மனைவி கிரிஜா சொல்கிறார். அப்பொழுது அவரை சொல்லும் பொழுது இவருக்கு திடீர் என்று ஒரு சங்கடம், என்னடா இது, நாம் இருவருமே அமெரிக்கர்கள், வெள்ளைக்காரர்கள், இங்கே செல்கிறோமே, நாம் இவரை தரிசனம் செய்யலாமா வேண்டாமா என்றெல்லாம் குழப்பம். ஏரிக்கு செல்கிறார்கள். அங்கே ஒரு பெரிய ஏரி இருக்கு, லேக்கு. அந்த லேக்குக்கு செல்லும் போது நினைக்கிறார், அம்மா நைனா தேவி, இப்போதான் உன்னை தரிசனம் செய்துட்டு வந்தோம் சக்தி, இவரை தரிசனம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் இந்த வெயில் நேரத்திலே எனக்கு ஒரு ரெயின்போ தெரியணும், வானவில் தெரியணும் என்று வேண்டிக் கொள்கிறார். மனதிற்குள் நினைக்கிறார். நினைத்த மறு நொடியே அங்கே ஒரு வானவில் தெரிகிறது. இவருக்கு ஆச்சரியம். இவரை நினைச்ச உடனே வானத்திலே ஒரு வானவில் இந்த வெயில் நேரத்திலே வறண்ட நேரத்திலே வருகிறது என்று. சரி, மறுநாள் அவரை தரிசனம் செய்யலாம் என்று அவரது அறைக்கு செல்கிறார்கள். மிக எளிமையான ஒரு அறை. அங்கே குண்டா ஒரு உருவம் நைனிட்டால்ல வருகிறார் நீம் கரோலி பாபா. சுற்றிலும் ராம் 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 என்று ஜபம் வந்து கொண்டிருக்கிறார். வரும்பொழுது நினைக்கிறார், என்னடா இது, வெளிநாட்டினர்கள்லாம் இவர் காலில் விழறாங்களே ரெண்டு பக்கமும், இவர் பாட்டுக்கு அமைதியா வந்துட்டு இருக்காரே இந்த சால்வையை அணிந்து கொண்டுன்னு. இவர் அருகில் வந்ததும் இவரது கை மேல் அவர் காலை வைக்கிறார். வச்சுட்டு அவரே சொல்றார், நேற்று வானவில்லை பார்த்தாயா, அம்மா கிட்ட கேட்டியே, மகிழ்ச்சியா அப்படின்னார். இவருக்கு உடனே புரிஞ்சிருது, இவர் எல்லா இடத்திலும் இருக்கக்கூடியவர், நாம் நினைக்கக்கூடிய எல்லா எண்ணங்களையும் அறிந்தவர் நீம் கரோலி பாபான்ட்டு. உடனே சிரிச்சுட்டே சொல்கிறார், எல்லாவற்றிலும் அன்னையை பார்க்க பழகு, அம்மாவை பார்க்க பழகு, நல்லதே நடக்கும்ட்டு உக்காந்துட்டார். மறுநாள் மீண்டும் வருகிறார். இவருக்கு அவர் மேல ஒரு அன்பு பக்தி வந்துருது. வந்த உடனே ஒரு நாள் நீம் கரோலி பாபா கேட்கிறார், எனக்கு கை செலவிற்கு பணத்தை தருகிறாயான்னார். உடனே இவருக்கு என்னடா இது பாபா, என்கிட்டயே $500 தான் இருக்கு அப்படின்னார். ஆமா, உன் வீட்டுல ஒரு பச்சை நிற பர்ஸ் இருக்குமே அமெரிக்காலன்னார். ஆமாம் பாபா, அதுலேயுமே ஒரு $500 தான் மகாராஜ் வச்சிருக்கேன்னார். இவர் நீம் கரோலி பாபாவை மகாராஜ் என்று தான் சொல்லுவார். என்னப்பா வெறும் $500 தான் வச்சிருக்கேன்ற மருத்துவர்ன்ற அப்படின்னு நீம் கரோலி பாபா கிண்டல் அடிக்கிறார். இதுக்கு மேல நீ சம்பாதிக்கலையா அப்படின்னார்.
இல்லைங்க பாபா, இவ்வளவுதான் என்கிட்ட காசே இருக்கு. You no doctor அப்படின்னார். அதாவது நீ மருத்துவன் அல்ல, தூ டாக்டர் நெஹி, தூ டாக்டர் நெஹி அப்படின்னார். அதாவது திருப்பி அதை ஆங்கிலத்தில் சொல்கிறார், யூ நீ, நோ இல்லை மருத்துவன் என்று மீண்டும் மீண்டும் சொல்லிவிட்டு சொல்கிறார். யூஎன் டாக்டர், அந்த வார்த்தை இருக்கும் இல்லையா, யூ என்பதில் ஒரு யூவை எடுத்து நோ என்பதில் என்னை எடுத்து யூஎன் டாக்டர், நீ ஐநா சபைக்கு மருத்துவனாக செல்வாய் என்று சொல்கிறார். இவருக்கு அன்றாடம் இவர் பிழைப்பு நடந்தாலே போதும்னு இருக்கு, இவர் ஐநா சபைக்கே மருத்துவனாவேன்னு சொல்றாரேன்னு தோணுது. உடனே பகவத்கீதையை எடுக்கிறார். பகவத்கீதையில் ஒரு வரியை மீண்டும் மீண்டும் படிக்க சொல்கிறார். என்னன்னா, நான் சேனாதிபதிகளின் முருகனாக இருக்கிறேன், ஸ்கந்தனாக இருக்கிறேன்னு ஒரு வரி வரும். அதாவது நான் தான் சேனாதிபதிகளில் ஸ்கந்தனாக இருக்கிறேன், முருகனாக இருக்கிறேன். இந்த வார்த்தையை அடிக்கடி படி, அடிக்கடி சுப்பிரமணியான்னு சொல்லு அப்படின்னார். உன் பெயர் என்னன்னு கேட்கிறார். இவர் சொல்கிறார், என் பெயர் லாரி பிரில்லியன்ட். இன்றிலிருந்து உன் பெயர் சுப்பிரமணியன், அடிக்கடி சுப்பிரமணியா சுப்பிரமணியான்னு சொல்லிக்கிட்டே இரு அப்படின்னார். லாரி பிரில்லியன்ட் அன்றிலிருந்து சுப்பிரமணியா சுப்பிரமணியா சுப்பிரமணியான்னு சொல்ல துவங்கினார். உடனே லாரி பிரில்லியன்ட்டுக்கு சில ஆண்டுகளிலே ஐநா சபையின் மருத்துவராக ஒரு பெரும் பொறுப்பு கிடைக்கிறது. அம்மை நோய்க்கு எதிராக அவர் செய்த சேவைகளால் பலரது நோய் நீங்க பெற்று உலகம் முழுவதும் பாராட்டை பெறுகிறார். 1979 அவர் குருநாதர் வாழ்ந்த காலத்திலேயே எப்பொழுதாவது அறுபடை முருகனை சென்று தரிசனம் செய்து வா என்று சொன்னது அவர் மனதிலேயே இருக்கு. 1979களில் தினமும் கந்த சஷ்டி கவசத்தை கேட்க துவங்குகிறார். சுப்பிரமணியா சுப்பிரமணியான்னு சொல்ல துவங்குகிறார். அந்த சுப்பிரமணியா என்று சொல்ல துவங்கி அறுபடை முருகனையும் தரிசனம் செய்கிறார், திருச்செந்தூர் முருகனையும் தரிசனம் செய்கிறார். இந்த அறுபடை முருகனை தரிசனம் செய்த புண்ணியத்தின் பலனாக வருங்காலத்திலே கூகுளின் நிறுவனராகிறார். இப்ப எதையான தேடணும்னா நம்ம தேடுபொருள் கூகுள் பயன்படுத்துறோம். அந்த கூகுள் சிஇஓ லாரி பிரில்லியன்ட்னு போட்டா அவருடைய பெயர் வரும். இன்றும் மிகச்சிறந்த முருக பக்தர். அவ்வப்போது சுப்பிரமணியா சுப்பிரமணியா என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவர் வாழ்க்கையிலே பொருள் வளம் சேருகிறது. இன்ற உலக கோடீஸ்வரர்களில் ஒருவராக மாறிவிட்டார். அப்ப என்னன்னா, வெறும் $500 இருந்த ஒருவர் முருகனை சுப்பிரமணியனை நீம் கரோலி பாபா சொன்னாரேன்னு சொல்லிட்டு சுப்பிரமணியா சுப்பிரமணியான்ற அந்த ஒரு வார்த்தையை மந்திரமாக கொண்டு அறுபடை முருகனை அவ்வப்போது நினைத்து வாழ்க்கையில உலக கோடீஸ்வரர்கள் ஒருவராக மாற முடியும் என்றார். நீங்களும் இப்ப இதை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ சுப்பிரமணியா சுப்பிரமணியா சுப்பிரமணியான்னு அந்த முருகனை மனதுருகி மனமாற வேண்டி அவ்வப்போது கந்தசஷ்டி கவசத்தை கேட்டு திருச்செந்தூர் முருகனை மனதில் நினைத்தால், அறுபடை முருகனை மனதில் நினைத்தால் வாழ்க்கையில கட்டாயம் உங்களுக்கும் வெற்றி வரும். அந்த வெற்றி வருவதற்கான நேரம் வந்துவிட்டதால் தான் இப்பொழுது இதை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள், பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். முருகப்பெருமானது பேரருட் கருணை உங்களை காப்பாற்றப் போகிறது, கரையேற்றப் போகிறது, வாழ்க்கையிலே வளம் நலம் அனைத்தும் தரப்போகிறது. முருகா, முத்துக்குமரா, வடிவேலா, சண்முகா, கந்தா, குஹா என்றெல்லாம் மனமாற வேண்டத் துவங்குங்கள். மீண்டும் மீண்டும் சுப்பிரமணியா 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 என்று சொல்லத் துவங்குங்கள். இனி உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் நலமே. சிவ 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 சிவ.